அனைவருக்கும் வணக்கம். Welcome to Digital Advertising YouTube channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்ம சேனலில் பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கண்டென்ட் தான் அதிகமாக கொடுத்துக்கிட்டு வரேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி guduvanchery டு Nellikuppam ரோட்டில் Kayarambedu அப்படிங்கிற லொக்கேஷனில் ஒரு அழகான three B H K duplex model individual villa விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீட்டை தான் இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களோட ப்ராப்பர்ட்டியும் விற்பனைக்கு இருக்குது, அதை விற்பனை பண்ணி தரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ வீடியோவில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் வைட் ரோடுங்க. ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மத்தியில் இந்த வீடு இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது Kayarambedu ஜங்ஷனுங்க. இந்த Kayarambedu ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே எல்லா ஃபெசிலிட்டியும் பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி ஒரு அருமையான ready to occupy individual villa தான் இப்போ நம்ம பார்க்குறோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் வியூவை பாருங்கள். பர்கோலா டிசைன் போட்டால் ஒரு அழகான ஃப்ரண்ட் எலிவேஷன். வீடானது ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குதுங்க. நீங்கள் Kayarambedu சரௌண்டிங்கில் வில்லா தேடிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வில்லாவை மிஸ் பண்ணிடாதீங்க. வீடு சூப்பராக இருக்கும், நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம பார்க்கறது இண்டிவிஜுவல் போர்வெல்லுங்க. க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா விட்டுருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்கறது வந்து சம்புங்க. நாலாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள சம்பு இது. அடுத்ததாக இந்த கார்னரில் வாயு மூலையில் செப்டிக் டேங்க் இருக்குது. Individual borewell, separate compound wall, three phase E B கனெக்ஷனோட ready to occupy கண்டிஷனில் இந்த வில்லா விற்பனைக்கு வருதுங்க. வீடு நிச்சயமாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் இருக்குது. காயராம்பேட்லேயே ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் ஃபுல்லி ரெசிடென்ஷியல் ஏரியாவுக்கு மத்தியில் ஒரு க்ளீன் என்விரான்மெண்ட்டில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. வீடை சுற்றியுமே ப்ராப்பராக செட்பேக் விட்டு கட்டியிருப்பாங்க. லேண்டு பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கா டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டுங்க. பில்டிங் அப்ரூவ்லாம் ப்ராப்பராக வாங்கி அஸ் பர் வாஸ்து பிரகாரம் கட்டின வீடு. வீடு நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி கட்டியிருக்கிறாங்க. வடக்கு பார்த்த வீடு. சேஃப்டி பர்பஸ்க்கு கிரில் கேட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஃப்ரேம் ரெண்டுமே டீக் வுட்ல பண்ணதுங்க. ஓகே, வீட்டுக்குள்ளே போகலாம். உள்ளே வந்துட்டோம்னா நல்ல ஒரு ஸ்பேசிஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான டிசைனில் டைல்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. நல்ல ஹால் வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குங்க. ரூஃபில் பொறுத்த வரைக்கும் நாலு கார்னர்லேயும் பாருங்கள், கார்னிங் பண்ணி அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ரூஃபில் கொடுக்க வேண்டிய ஸ்பாட் லைட்டு, ஃபேனுக்கான ப்ரொவிஷன், லைட்டுக்கான ப்ரொவிஷன் எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட இன்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹால்லே பாருங்கள் டிவி யூனிட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே போல் மூணு பெட்ரூம்லேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சனில் மாடுலர் கிச்சன் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியுமே செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு காஸ்ட் சேவ் பண்ணுற விஷயம்தான். வீடு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க பிரிக் ஒர்க்கில் கட்டின வீடு தான். வீட்டுக்கு யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஐஎஸ்ஐ பிராண்டட் மெட்டீரியல்ஸை யூஸ் பண்ணி தான் கட்டியிருக்கிறாங்க. வீட்டோட ஃபினிஷிங் வந்து பாருங்கள், தரமாக இருக்கும். ஓகே, லிவிங் ஹால் பார்த்தாச்சு. அடுத்ததாக ரெஸ்ட் ரூம் பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது காமன் ரெஸ்ட் ரூம். இந்தியன் ஸ்டைலில் கொடுத்துருக்குறாங்க. ரெஸ்ட் ரூமுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருப்பாங்க.
ஸ்டெப்புக்கு கீழே பாருங்கள், அந்த இடத்துல கொடுத்துருக்கிறது வந்து இன்வெர்டர் கனெக்ஷனு. இந்த வீட்டோட ஃப்ளோர் பிளான் எப்படி இருக்குது அப்படின்னா, வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் நல்ல ஒரு ஸ்பேசிஸான கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருப்பாங்க. உள்ளே வந்துட்டீங்கன்னாக்கா லிவிங் ஹாலுங்க. லிவிங் ஹால் பொறுத்த வரைக்கும் நல்ல பெரிய சைஸ் லிவிங் ஹால் தான். ஒரு பெட்ரூமு, ஒரு மாடுலர் கிச்சன் கொடுத்துருப்பாங்க, ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருப்பாங்க. மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் டபுள் பெட்ரூம் கொடுத்துருப்பாங்க. டபுள் பெட்ரூமுக்கும் பார்த்தீங்கன்னா அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருப்பாங்க, ஒரு பால்கனி கொடுத்துருப்பாங்க. இதுதான் டோட்டல் பிளானுங்க, வீட்டோட டோட்டல் பிளானு. இப்போ நம்ம பார்க்குறது கிச்சன். கிச்சன் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான கிச்சன் தான். ஃபுல்லாகவே உங்களுக்கு கபோர்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, மாடுலர் கிச்சன். மேற்படி இந்த வீட்டோட ஃப்ளோர் பிளான் அல்லது சைட்டை நேரில் விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, லொக்கேஷன் போன்ற விஷயங்களுக்கு நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது வந்து பில்டர் நம்பர் தான். ஓகே, கிச்சன் பார்த்துட்டோம். அடுத்ததாக நம்ம பெட்ரூம் பார்க்க போகலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு பெட்ரூம் இப்போ நம்ம பார்க்க போகிறது. இது வந்து ஃபஸ்ட்டு பெட்ரூமுங்க. Loft, shelf, A C plug point எல்லாமே பக்காவாக கொடுத்துருப்பாங்க. விண்டோ பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நாலுக்கு மூணில் பெரிய சைஸ் ஓப்பன் விண்டோ கொடுத்துருக்காங்க. உட்டன் டைப்பில் கொடுத்துருக்காங்க விண்டோ. நல்லா உங்களுக்கு பெட்ரூம் வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். நான் உங்களுக்கு முன்னவே சொன்ன மாதிரி பெட்ரூமுக்கு, லாஃப்ட்டுக்கு, செல்ஃபுக்கு எல்லாமே பிவிசி மெட்டீரியலில் கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலில் மட்டுமே பாருங்கள், உங்களுக்கு மூணு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. நல்லா ஹால் வெளிச்சமாக காத்தோட்டமாக இருக்குங்க. ஓகேங்க, கிரவுண்ட் ஃப்ளோர் எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். ஸ்டெப்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரிப்பாக வழுக்காத அளவுக்கு நல்லா கிரிப்பாகவே இருக்குது. எஸ்எஸ் ஹேண்ட்ரெயில் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இப்போ நம்ம மேலே வந்துட்டோம். இந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு லாபி கொடுத்துருப்பாங்க. ரைட் சைடில் பாருங்கள், வென்டிலேஷனுக்கு ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக தெரியுது ஒரு பெட்ரூமு, லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷின் பாயிண்ட்டுங்க. ஓகே, லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய பெட்ரூமை பார்த்துடலாம். பெட்ரூம் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு ஸ்பேசிஸான பெட்ரூமு, பெரிய சைஸ் பெட்ரூமு. ரெண்டு ஓப்பன் டைப் விண்டோ கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் நல்லா உங்களுக்கு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் இருக்கும். பெட்ரூம்லேருந்து அசஸ் பண்ணுற மாதிரி ஒரு பால்கனியும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இது வந்து பால்கனிங்க, நல்லா பெரிய சைஸ் பால்கனி தான். வீட்டை நேரில் வந்து பாருங்கள், கண்டிப்பாக இந்த லொக்கேஷன் உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். செம்மண் பூமி, தண்ணிலாம் சூப்பராக இருக்கும். இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தண்ணி பிரச்சனையும் இல்லை, தண்ணியாலையும் உங்களுக்கு பிரச்சனை இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு அருமையான லொக்கேஷன். இந்த வீட்டில் இருந்து Kayarambedu junction just five hundred மீட்டருங்க. Bus stop, share auto point, super market, medical shop, hospital, ஹோட்டல்னு எல்லா வசதிகளுமே இங்கே இருக்குதுங்க உங்களுக்கு. ஓகே, இப்போ நம்ம பார்க்குறது மேலே ஃபஸ்ட் ஃப்ளோரில் செகண்ட் பெட்ரூம் பார்த்துட்ருக்கோம். இந்த பெட்ரூமுக்கும் பாருங்கள், உங்களுக்கு லாஃப்ட்டு, செல்ஃப் எல்லாமே ஃபுல்லாகவே கபோர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்குறது அட்டாச் ரெஸ்ட் ரூம். இந்த அட்டாச் ரெஸ்ட் ரூம் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூமு, ப்ராப்பர் வென்டிலேஷனோடு இருக்குது.
ஓகே, செகண்ட் பெட்ரூம் பார்த்துட்டோம். அடுத்ததாக தேர்ட் பெட்ரூம் பார்க்க போகலாம். லெஃப்ட் சைடில் இந்த கார்னரில் வந்து உங்களுக்கு வாஷிங் மிஷின் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது தேர்ட் பெட்ரூம், மூணாவது பெட்ரூம். இந்த பெட்ரூமும் நல்ல பெரிய சைஸ் பெட்ரூமுங்க. Loft, shelf, A C plug point, attach rest room எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் உங்களுக்கு லாஃப்ட்டு, செல்ஃப் எல்லாமே ஃபுல்லாகவே கபோர்ட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. கூடவே பார்த்தீங்கன்னா இதில் ட்ரெஸ்ஸிங் டேபிளும் வச்சு கொடுத்துருக்குறாங்க. லெஃப்ட் சைடில் ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது அட்டாச் ரெஸ்ட் ரூம். இந்த ரெஸ்ட் ரூமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் டைப்பில் தான் கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ் ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம்லேயே உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷனும் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, மூணாவது பெட்ரூமும் பார்த்தாச்சுங்க. அடுத்ததாக ஓப்பன் டெரஸ் போகலாம். ஓகேங்க, எங்களுக்கு வீடுலாம் ரொம்ப பிடிச்சிருக்குது. வீட்டோட லேண்ட் ஏரியா எவ்வளவு, பில்டிங் எவ்வளவு, என்ன ரேட்டில் கொடுக்குறாங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. எல்லாமே தெளிவாக சொல்கிறேங்க. வீட்டோட லேண்ட் ஏரியா எட்நூற்றி எழுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டைமென்ஷன் இருபத்தஞ்சுக்கு முப்பத்தி அஞ்சு. பில்டப் ஏரியா வந்து ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டுங்க. டோட்டல் பில்டப் ஏரியா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட்டு. நார்த்து ஃபேஸிங் பார்த்த வீடு, twenty four feet wide road. Sump வந்து நாலாயிரம் லிட்டருக்கு சம்பு கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட விலை எழுபத்து ஒன்பது லட்சம், செவன்ட்டி நைன் லேக்ஸுங்க. வீடு இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ்லாம் பாருங்கள், நல்ல ஒரு ரிச்சான ஏரியா, பீஸ்ஃபுல் என்வரன்மெண்ட்டு. பார்த்த உடனே உங்களுக்கு பிடிக்குங்க. வீடுலாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. ஸ்கூல்லாம் நியர்பையில் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸ்கூல் வந்து ஒன் கிலோமீட்டர்லேயே வேலம்மாள் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் எஸ்ஆர்எம் ஸ்கூல் இருக்குது. இது ரெண்டும் ரொம்ப ஃபேமஸான ஸ்கூல் இந்த ஏரியாவில், இந்த சரௌண்டிங் Kayarambedu சரௌண்டிங்கில். காலேஜின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியர்பையில் அப்பல்லோ ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் இருக்குதுங்க. ஓப்பன் டெரஸில் பர்கோலா டிசைனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு தென்னை போட்டு கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஃப்ரீயாக காத்தோட்டமாக உட்காந்து படிக்கிறதுக்கு, நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியான இடம் இது. ஓப்பன் டெரஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு கூலிங் டைல்ஸ் தான் பதிச்சிருக்கிறாங்க. ஓகேங்க, இந்த வீடு உங்களுக்கு எல்லா வகையிலுமே ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அது பில்டரோடைய நம்பர் தான். கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா ப்ராப்பர்ட்டி வீடியோவையும் நீங்கள் கண்டினியூவாக பார்க்க முடியும். உங்களோட ப்ராப்பர்ட்டியும் விற்பனைக்கு இருக்குது, அதை சேல் பண்ணி தரணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஷோ ஆகக்கூடிய இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு ப்ராப்பர்ட்டியில் உங்களோட இணைகிறேன். வணக்கம்.